அண்ணா வணக்கங்கண்ணா. என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ். நம்மளோட கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் ஏஜென்சிஸ். நம்ம கம்பெனி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்கண்ணா. நாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வருணோட ஸ்மார்ட் மோட்டார் பம்ப் கண்ட்ரோல் சிஸ்டத்தோட டீலர்ஷிப் எடுத்திருக்கோம். தமிழ்நாடு சவுத் டீலர் நம்ம. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வையப்பமலை பக்கத்தில் குருசாமி பாளையம்னு ஒரு வில்லேஜில் நம்ம கஸ்டமரோட சைட்டில் தான் நம்ம இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த மாதிரி பேனல் ஸ்டார்டர் தான், அதாவது normal old type dual starter தான் வச்சுருக்காங்க. மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை ஹெச்பி மோட்ரு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடமும் அவர் இருக்கிறோட லிவிங் பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்குது. ஒவ்வொரு டைம் அவர் அங்கேருந்து பைக்கில் வந்து தான் மோட்ரு ஆன் பண்ணுவார். மறுபடியும் ஆஃப் பண்ணோம்னா இங்கே வந்து தான் ஆன் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு இருந்தார். நம்மளோட நம்மளோட வருணோட டிவைஸை கேள்விப்பட்டு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருந்தார். அவரோட ரெக்குயர்மெண்ட் சொல்லியிருந்தார். ஸோ அவருக்கும் டூ டு த்ரீ கிலோமீட்டர்ஸ் சர்க்கிளுக்குள்ளே வந்ததுனால நாங்கள் அவருக்கு எஸ் ஒன் மாடல் தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணோம். இது வந்து லேட்டஸ்ட் மாடல். இது வந்து எல்இடி டிஸ்பிளேயோட வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு இப்போ வந்து ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு ஆஃபில் இருக்குது. ஸோ அது ஆஃப்லேயே தான் இருக்குது. ஆம்ஸ் ஜீரோவில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் மோடு. இது எல்லாமே டைமர் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம மோட்ரு ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மோட்ரு உங்களுக்கு வந்து மோட்ரு ஆன் ஆகி ஒரு டைம்ஸ் ஒரு ஃபைவ் செகண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்ரு ஆனு டுவெண்ட்டி ஃபைவ் ஆம்ஸில் வந்து கரண்ட் எடுத்திருக்கு அப்படிங்கிறது இண்டிகேஷன் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம மோட்ரு ஆன் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தண்ணி ஓடிட்டுருக்கு, கிணத்துக்கு வந்து போயிட்டுருக்கு. அதாவது இது வந்து ட்ரிப்பில் போயிட்டுருக்கு. ரிட்டன் தண்ணி நம்மளுக்கு இங்கே வந்துட்டுருக்கு. இப்போ நம்மளுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து ஆஃப் பண்ணுவோம். அதாவது இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போயிட்டுருக்கு. அங்கே வந்து தண்ணி பாய்ச்சுற தேவை முடிஞ்சதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து இப்போ Remote-ல் வந்து ஆஃப் பண்ணிட்டாருன்னா மோட்ரு கரெக்டாக வித்தின் ஃபைவ் செகண்ட்ஸ்க்குள்ளே நம்ம சிக்னல் கொடுத்த ஃபைவ் செகண்ட்ஸ்க்குள்ளே மோட்ரு வந்து உங்களுக்கு ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆனோடனே உங்களுக்கு வந்து இங்கே எல்இடிலையும் டிஸ்பிளே ஆகிரும், மோட்ரு ஆஃப் அப்படிங்கிறதும் வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து தேவைப்படுது, இந்த மாதிரி டிவைஸ் உங்களுக்கு தேவைப்படுது, அந்த மாதிரி இல்லை இதை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்படுதுன்னா நீங்கள் விக்னேஷ் ஏஜென்சி கான்டாக்ட் பண்ணுங்கள். இதிலே வந்து மூணு வேரியன்ட்ஸ் வருது. அதாவது டிஸ்டன்ஸை வந்து பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து டிவைஸோட மாடல்ஸும் மாறும், ப்ரைஸும் மாறும். இப்போ வந்து இந்த புது மாடலோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு எட்நூறு எஸ் ஒன் மாடலு. எஸ் டூவோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு முந்நூறு, எஸ் த்ரீ மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு எட்நூறு இப்போ கரண்ட் ப்ரைஸு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்காக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம். வீடியோ காலில் எப்படி கனெக்ஷன்ஸ் கொடுக்கணுங்கிறதும் எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். Within forty to fifty kilometres பக்கமாக நம்ம நாமக்கல் திரு சாரி திருச்செங்கோட்டிலேருந்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்களே எங்கள் கஸ்டமரை எங்களோட ஸ்டாஃப்ஸே வந்து உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை வந்து டிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து சர்வீஸ் சார்ஜ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தேவைப்படும் போது நீங்கள் யாராக இருந்தாலும் நம்ம விக்னேஷ் ஏஜென்சி கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.